ஒரே நாள்ல இன்னைக்கு நீங்க இருக்கிறத விட ரெண்டு மடங்கு பக்குவம் கொண்ட நபரா உங்களால மாற முடியுமா? நான் சொல்றேன், முடியும். அதுக்கு தாங்க கதைகள் இருக்கு. பல நூற்றாண்டுகளாக புழங்கி வருகிற கதைகளுடைய தொகுப்பு தாங்க இது மக்தூப். இரண்டு மடங்கு பக்குவம் கொண்ட நபராக உங்களை மாற்றுவதற்காக எட்டு பாடங்கள். ஒன்று, எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொல்லிக்கொண்டே இருக்காதீர்கள். ஏனெனில் நீங்கள் பதிலை தேடி கண்டுபிடிக்கும் முன் சிலர் கேள்விகளையே மாற்றி விடுவார்கள். இந்த புத்தகத்துல எனக்கு இதை வாசிச்சப்போ இந்த சம்பவம் தான் ஞாபகத்துக்கு வந்துச்சு. எனக்கு ஒரு தோழி இருக்கா. அவளுக்கு ஒரு சொந்தக்கார பெண்மணி இருக்காங்க. எப்பவுமே அவகிட்ட ஒரே கேள்விதான் கேட்பாங்க, உன் சம்பளம் என்ன, இவ்வளோ வேலை பாக்குறியே, நீ என்ன சம்பாதிக்கிற? என்னோட தோழியும் எவ்வளவோ பதில் சொல்லி பார்த்துட்டா. அவங்க கேட்கிற அடுத்த கேள்வி இதுவாதான் இருக்கும், இவ்வளவுதான் சம்பாதிக்கிறியா, உன் வயசுல இருக்கிறவங்க எல்லாம் இதை விட அதிகமா சம்பாதிக்கிறாங்கல்ல, ஏன் நீ கம்மியா சம்பாதிக்கிற அப்படின்னு. இவளும் பார்த்துட்டே இருந்தா. ஒரு கட்டத்துல எல்லாம் தான் வாங்குறத ரெண்டு மடங்கு மூணு மடங்கு அதிகப்படுத்தி சொல்லி பார்த்தா. ஆனா எந்த பயனும் இல்லை. அப்பவும் அவங்க அதே மாதிரி தான் கேள்வி கேட்பாங்க. அல்லது கொஞ்சம் அப்கிரேட் பண்ணிட்டு, இவ்வளோ சம்பாதிக்கிறேன்னு சொல்ற, வீடு வாங்கலையா, அல்லது இந்த இடத்துல தான் வீடு வாங்கியிருக்கியா, இந்த கார் தான் உன்கிட்ட இருக்கா, இவ்வளோ சம்பாதிக்கிற உன்னால ஏன் இதை செய்ய முடியல அப்படின்னு மறுபடியும் அவங்க கேள்விதான் கேட்பாங்க. அப்ப என்கிட்ட ஒரு தடவை அவ சொல்லிட்டு இருந்தா, நான் அவளுக்கு சொன்னேன், நீ எதுக்காக பதில் சொல்ற, நீ என்ன அமௌண்ட் சொன்னாலும் அவங்க சாட்டிஸ்ஃபை ஆக மாட்டாங்கன்னு உனக்கு தெரியுது இல்லையா, அதனால நீ ஒண்ணு பண்ணிடு, அடுத்த தடவை அவங்க உன்கிட்ட கேட்கும்போது நான் எவ்வளோ சம்பளம் வாங்கினா நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு கேளு, அப்படி இல்லைன்னா நான் எவ்வளோ சம்பாதிப்பேன்னு நீங்க நினைக்கிறீங்க நீங்க சொல்லுங்க அப்படின்னு அவங்க கிட்ட கேள்வியா கேளு. ஏன்னா சில கேள்விகளுக்கு கேள்விதான் சரியான பதில். சிலருக்கெல்லாம் நம்ம என்ன பதில் சொன்னாலும் திருப்தி வராது. அந்த மாதிரியான நபர்கள் கிட்ட நீங்க பதில் சொல்றதுக்கு பதில், அல்லது அவங்களுக்கு பதில் சொல்றதுக்காக நீங்க தேடி தேடி ஒவ்வொன்னா கண்டுபிடிக்கிறதுக்கு பதில் கேள்வியா கேட்டுருங்க. அதை விட பெட்டரான பதில் எதுவும் இருக்காது. எல்லாருடைய கேள்விகளுக்கும் பதில் தேடிக்கொண்டே இருக்காதே. சில நேரங்களில் நீ பதிலை கண்டுபிடிக்கும் சமயம் அவர்கள் தங்கள் கேள்வியையே மாற்றி விடுவார்கள். புக்ல தானே போட்டிருக்கேன்னு இதை சாதாரணமா நினைக்கிறதுக்கே இல்லைங்க. நிறைய நேரம் இது மாதிரியான மனிதர்களை நம்ம சந்திச்சிருப்போம், இது மாதிரியான கேள்விகளையும் நம்ம சந்திச்சிருப்போம். ஆனா அந்த இடத்துல எல்லாம் பக்குவமான நபரா நம்ம நடந்துகிட்டு இருக்கோமா? இது வரைக்கும் இல்லைனாலும் கவலை கிடையாது. இனிமேல் சிலருடைய கேள்விகளுக்கு பதில் சொல்லாதீங்க, சிலருடைய கேள்விகளுக்கு பதிலாக கேள்விகளையே கொடுங்க. இனி ரெண்டாவது, உங்கள் சூழ்நிலையை அறிந்து செயல்படுங்கள். சில நேரங்களில் நீங்கள் அதிகமாக யோசிப்பதும் அதிகமாக நேரம் எடுத்துக்கொள்வதும் சரிப்பட்டு வராது. இதுக்கு இந்த புத்தகம் கொடுக்கிற எடுத்துக்காட்டு இருக்கு பாருங்க, அது நிஜமாவே சிறப்பான ஒரு எடுத்துக்காட்டு. ஒரு ஊர்ல ஒரு வீடு இருந்திருக்கு. அந்த வீட்டுல ஒரு நபர் வாழ்ந்துட்டு வந்திருக்காரு. ஒரு நாள் அந்த வீடு தீப்பிடித்து எரிஞ்சிருக்கு. தீப்பிடிச்சதுன்னு உடனே முழு வீடும் தீப்பிடிச்சதுன்னு நினைச்சிடாதீங்க. வீட்டோட ஒரு பகுதி சமையல் அறையில தீப்பிடிச்சு அது எரிஞ்சிட்டு இருந்திருக்கு. இப்ப வெளியே இருந்து அதை பாக்குறவங்களுக்கு ஒரே பதட்டம் ஆகிருச்சு. அவங்க வேக வேகமா வீட்டுக்குள்ள போயிருக்காங்க, யாராவது இருந்தா காப்பாத்தலாமே அப்படின்னு நினைச்சிருக்காங்க. ஆனா அங்க பார்த்தா அந்த வீட்டுல இருந்த நபர் அவர் பாட்டுக்கு உட்கார்ந்து எதையோ வேண்டிக்கிட்டே இருந்திருக்காரு.
இவங்களுக்கு ஆச்சரியமா போச்சு, வீடு தீப்பிடிச்சு எரியுது, இவர் என்னடான்னா உட்கார்ந்து வேண்டிட்டு இருக்காரு அப்படின்னு நினைச்சிட்டு வேக வேகமா அவரை கையை பிடிச்சு இழுத்து வெளியே கூட்டிட்டு வந்திருக்காங்க. வந்துட்டு தண்ணியெல்லாம் ஊத்தி எடுத்து அந்த வீட்டோட நெருப்பை அணைச்சாச்சு. அணைச்சு முடிச்ச பிறகு இந்த நபர்கிட்ட கேட்டிருக்காங்க, ஐயா உங்களுக்கு தான் அந்த வீட்டுல தீப்பிடிச்சது தெரியுமில்ல, வீடு எரிஞ்சுக்கிட்டு இருக்குன்னு தெரியுமில்ல, ஆனா நீங்க உட்கார்ந்து என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க? அதுக்கு அந்த நபர் சொன்னாராம், அதுவா, நான் இன்னைக்கு காலையில தான் பேப்பர்ல படிச்சேன் மழை பெய்யும்னு. இப்போ இங்க தீ எரிஞ்சதும் யோசிச்சு பார்த்தேன், மழை இப்ப வருமா பின்னாடி வருமா, மழையே தீயை அணைச்சிருமா, அல்லது வீட்டை விட்டு நம்ம வெளியே போய் நின்னா மழை நம்மளை நினைச்சிருமா, இப்படிலாம் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். நீங்க வந்து என்னை பிடிச்சி வெளியே இழுத்துட்டு போயிட்டீங்க அப்படின்னு. அப்ப அவரை காப்பாத்தி கூட்டிட்டு வந்தார்ல ஒரு நபர், அவருக்கு அப்படியே தலையில அடிச்சுக்கலான் இருந்துச்சா. என்ன மனுஷன் இவரு, எதுக்கு உட்கார்ந்து யோசிக்கணும், எதுக்கு உடனடியா முடிவெடுக்கணும்னு எதுவுமே தெரியாதா? தன்னுடைய சூழ்நிலையை அறிஞ்சு செயல்படுறதுக்கு ஒரு மனிதனுக்கு தெரியாதா? என்ன மனுஷன் இவரு அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிட்டாராம். இன்னைக்கு யோசிச்சு பார்த்தா நம்மளை சுத்தி நிறைய பேரும் இப்படிதான் இருக்காங்க, நம்மளுமே சில இடங்கள்ல இப்படிதான் இருக்கும். எந்தெந்த விஷயத்துல எல்லாம் உடனடியா முடிவெடுக்கணும், எந்தெந்த இடத்துல எல்லாம் ஆக்ஷன்ல இறங்கணும் அப்படிங்கிறதே தெரியாம யோசிச்சுக்கிட்டே உட்கார்ந்துடுறோம். அவங்க இதை சொன்னாங்களே, இவங்க இதை சொன்னாங்களே, ரிப்போர்ட்லாம் இப்படி சொல்லுதே, இதெல்லாம் என்னதான் சொல்லுது அப்படின்னு யோசிக்கிறோமே ஒழிய சில இடத்துல உடனே நம்ம ஆக்ஷன்ல இறங்கணுமே அந்த இடத்துல இறங்குறது கிடையாது. ஆனா அதை கொஞ்சம் மாத்திக்கிட்டோம்னா நம்ம பக்குவம் ரெண்டு மடங்கு ஆயிடும். இனி மூன்றாவது, உங்களுக்கென்று ஒரு வரையறை வைத்துக் கொள்ளுங்கள். முழுவதுமாக ஒன்றிலிருந்து வெளிவருவதை விட வரையறை வைத்துக் கொள்வது சிறந்தது. இதுக்கு இந்த புத்தகத்துல என்ன எடுத்துக்காட்டு கொடுத்திருக்காங்க தெரியுமா? ஒரு ஊர்ல ஒரு பெரிய துறவி இருந்தாராம். அந்த துறவிய ஒரு மடாதிபதி, ஒரு மடத்துடைய அதிபதி பார்க்க போனாராம். அப்ப இந்த மடத்துடைய அதிபதி அந்த துறவி கிட்ட சில அறிவுரைகள் கேட்டிருக்காரு. துறவியே, நீங்க எப்படி எல்லாத்துலயும் கட்டுப்பாடோட இருக்கீங்க, உங்க மனசு அலைப்பாயவே பாயாதா, எல்லை மீறவே மீறாதா அப்படின்னு. அந்த துறவி ஒரு மாதிரி பார்த்துட்டு, நீ என்ன கேக்குற எனக்கு புரியலையே அப்படின்னு இருக்காரு. உடனே மடாதிபதி துறவி கிட்ட எடுத்துக்காட்டு சொல்லியிருக்காரு. துறவியே, நீங்க பாலைவனத்தின் வழியாக நடந்து போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ பாலைவனத்துல மலை மாதிரி குவிக்கப்பட்ட பொற்காசுகளை நீங்க பாக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த சமயம் அந்த பொற்காசுகள்லாம் உங்க கண்ணுக்கு எப்படி தெரியும்? கல்லு மாதிரி தெரியுமோ? துறவி யோசிச்சுட்டு சொல்லியிருக்காரு, அப்படிலாம் ஒண்ணும் இல்ல, பொற்காசுகளை பார்த்தா அது பொற்காசுகளா தான் தெரியும். அப்போ அந்த மடாதிபதி கேட்டிருக்காரு, அது எப்படி துறவியே, பொற்காசுகளை பார்த்தா பொற்காசுகள் மாதிரி தெரிஞ்சா நீங்க அதை எடுத்துட்டு வந்துருவீங்கல்ல, அதை எடுக்கணும்னு உங்களுக்கு தோணிடும்ல. அந்த சமயம் துறவி சொன்னாராம், கட்டுப்பாடுங்கிறது ஒரு இடத்துல எதுவுமே இருக்கக்கூடாது, நான் கட்டுப்பாடோட இருக்கேன் அப்படிங்கிறது கிடையாது. ஒரு இடத்துல என்ன இருந்தாலும் உன் கண்ணுக்கு என்ன தெரிஞ்சாலும் அந்த இடத்துல நீ வரையறையோட இருக்க பாரு, அதுதான் கட்டுப்பாடு. என் கண்ணுக்கு பொற்காசுகள் தெரிஞ்சாலும் நான் துறவி மாதிரி தான் இருப்பேன். என் கண்ணுக்கு மதுக்கோப்பைகள் தெரிஞ்சாலும் நான் துறவி மாதிரி தான் இருப்பேன். ஏன்னா எனக்கு என்னுடைய வரையறை தெரியும் அப்படின்னு. அப்படியே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நம்மள பெரும்பாலான நபர்கள் எப்படி இருக்கும்? நான் டயட்ல இருக்கேன், என் கண்ணுல இதை காட்டிடவே காட்டிடாத. நான் பாசிட்டிவா இருக்கணும்னு நினைக்கிறேன், என் காதுல எதிர்மறையான எந்த வார்த்தையையும் பேசிடாத. ஆக மொத்தத்துல என்னை டிஸ்ட்ராக்ட் பண்ற எதுவுமே என் பக்கத்துல வந்துடக்கூடாது, அப்போதான் நான் ஃபோக்கஸ்டா இருப்பேன்னு நம்ம சொல்லுவோம். இன்னைக்கு நிறைய பேர் ரிசல்யூஷன் எடுத்துட்டு கடைபிடிக்க முடியாம இருக்கிறதுக்கு காரணம், இன்னைக்கு நிறைய பேர் நான் இந்த கட்டுப்பாடோட இருக்கணும்னு நினைச்சிட்டு கட்டுப்பாடை மீற காரணம் எல்லாமே இதுதானே. ஆனா பக்குவம் அடைந்த நபர் இப்படி இருக்க மாட்டாங்கல்ல. எதனாலன்னு தெரியுமா? ஏன்னா அவங்க அவங்களுக்குன்னு ஒரு லிமிட் செட் பண்ணிக்கிறாங்க. இந்த வரையறையை தான் நம்மளும் லேர்ன் பண்ணிக்கணும். இனி நான்காவது, இப்போது நீங்கள் இருக்கும் நிலையை அப்படியே ஏற்றுக்கொள்ளுங்கள், ஏற்றுக்கொண்டு மாற்ற முயலுங்கள். இதை விளக்குறதுக்கும் இந்த புத்தகம் ரொம்ப அழகான ஒரு எடுத்துக்காட்டு தான் சொல்லுது. இந்த கம்பளி பூச்சி இருக்குல்ல, கம்பளி பூச்சி அது ஆரம்பத்துல நினைச்சுக்குமா, இந்த உலகத்துல இருக்கிறதுலயே பாக்குறதுக்கு அருவருக்கிற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு புழு நம்ம தான், நம்மளை விட அருவருப்பான ஒண்ணு இந்த உலகத்துல இருக்கவே இருக்காது அப்படின்னு. ஆனா இந்த இயற்கை என்ன பண்ணுமா, ஒரு நாள் கம்பளி பூச்சி கிட்ட சொல்லுமா, நீ உன்னை சுத்தி ஒரு கூடு கட்டு, உன்னை சுத்தி ஒரு கூடு கட்டி அந்த கூட்டுல சில காலம் வாழுன்னு இயற்கை கம்பளி பூச்சி கிட்ட சொல்லுமா. கம்பளி பூச்சும் சரி, இப்படி வாழ்றதுக்கு நம்ம அப்படி வாழ்ந்துட்டு போவோம்னு சொல்லி தன்னை சுத்தி கூடு கட்டுமா. பொறுமையோட சில காலத்துக்கு இருக்குமா. அந்த சில காலத்துக்கு பிறகு அந்த கூட்டுக்குள்ள இருந்து கம்பளி பூச்சி எப்படி வெளியே வரும் தெரியுமா? அழகான தோற்றமுடைய அழகான நிறமுடைய பட்டாம்பூச்சியாக வெளிவரும். அதுக்கப்புறம் எத்தனையோ பேர் பார்த்து வியக்கக்கூடிய அந்த வண்ணத்து பூச்சி தான் ஒரு காலத்துல எப்படி இருந்திருக்கு, என்னை விட அருவருப்பான ஒருத்தர் கிடையவே கிடையாதுன்னு நினைக்கக்கூடிய கம்பளி பூச்சியா இருந்திருக்கு. நம்முடைய சில காலங்களும் கூட இப்படிதான் இருக்கும். நம்மளே நம்மளை பார்த்து அருவருத்துக்கிற மாதிரி, நம்மளே நம்மளை பார்த்து குறைவா நினைச்சுக்கிற மாதிரி சில காலங்களும் நமக்கு இருக்கும். அந்த காலத்துல எல்லாம் ஒன்னே ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களுக்குன்னு ஒரு காலம் வரும். நீங்க பொறுமையா இருக்க வேண்டிய காலம், நீங்க நிதானமா இருக்க வேண்டிய காலம், உங்களோட வளர்ச்சியின் மீது நீங்க கவனம் செலுத்த வேண்டிய காலம். அந்த காலமும் பொறுமையும் உழைப்பும் உங்களை வண்ணத்து பூச்சி மாதிரி வண்ணமயமாக மாற்றிவிடும். இனி அடுத்து ஐந்தாவது, எதிர்மறை சிந்தனைகளுக்கு அதிக முக்கியத்துவம் தராதீர்கள். நீங்கள் நினைக்கும் அளவுக்கு அவை உங்களை ஒன்றும் செய்துவிடப் போவது இல்லை. இருக்கிறதுலயே இதை விளக்குறதுக்கு இவங்க கொடுத்திருந்த எடுத்துக்காட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சொல்லியிருப்பாங்க, ஒரு காட்டுல ஒரு செடி இருந்துச்சாம். அந்த செடி விஷச்செடி. அதுல இருக்கிற காயை பறிச்சு யாராவது சாப்பிட்டா இறந்து போயிடுவாங்க. ஆனா அதை பாக்குறதுனாலேயெல்லாம் ஒருத்தர் இறந்து போக மாட்டாங்க. அது மாதிரிதான் இந்த எதிர்மறை சிந்தனைகளும் நமக்கு வந்துருச்சுங்கிறதுக்காக அது நம்ம வாழ்க்கையில நிறைவேறிட போறது இல்ல. ஏதோ ஒண்ணு நமக்கு தப்பா நடக்கிற மாதிரி பிம்பம் தான் தோணுமே ஒழிய நம்ம வாழ்க்கையில அது நடந்துடாது. அதனால அதை பத்தியே யோசிச்சுட்டு இருக்காம அதை தள்ளி வச்சுட்டு ஆக வேண்டிய வேலையை பாருங்க. இனி அடுத்து ஆறாவது, நகைச்சுவை என்ற பெயரில் யாரையும் காயப்படுத்தி விடாதீர்கள்.
இதுக்கான எடுத்துக்காட்டும் பாலைவனத்துல தாங்க இருக்கு. ஒரு நபர் பாலைவனத்துல நடந்து போயிட்டு இருந்தாராம். அவர்கிட்ட ஒரு பெரிய ஒட்டகம் இருந்துச்சு. அந்த ஒட்டகம் நிறைய பொதி மூட்டைகள் இருந்துச்சு. எத்தனையோ நாடுகளுக்கு போய் சிறந்த பொருட்களை எல்லாம் வாங்கி கொஞ்சம் கொஞ்சமா அந்த ஒட்டகத்தின் மேல பொதி ஏற்றி வச்சிருந்தாரு அந்த நபர். அந்த மாதிரி ஏத்திக்கிட்டு நடந்து வந்துகிட்டே இருக்காரு. ஒட்டகமும் களைப்பா இருக்கு, பார்த்தாலே தெரியுது. அப்படி வந்துட்டு இருக்கும்போது அவர் கண்ணுக்கு என்ன படுது? பாலைவனத்துல நீல நிற இறக்கைகள் படுது. அந்த ரெக்கைகளை பத்தி அவருக்கு ஏற்கனவே தெரியும். அதெல்லாம் சிறப்பு வாய்ந்த ரெக்கைகள். அந்த ரெக்கைகளை எடுத்துட்டு போனா அதையும் நல்ல விலைக்கு விற்கலாம். அதனால அவர் என்ன பண்றாரு, அந்த ஒட்டகத்தை அங்க கொஞ்ச நேரம் நிறுத்தி வைக்கிறாரு. கொஞ்சம் கொஞ்சமா அந்த ரெக்கைகளை பொறுக்கிறாரு. அதை அப்படியே எடுத்துட்டு வந்து அந்த ஒட்டகத்தின் மேல வைக்கிறாரு. ஆனா அந்த ஒட்டகம் பாருங்க, ரொம்ப நேரமா பழுவ தூக்கிட்டு அங்க நின்னுட்டே இருந்துச்சு இல்லையா? அதனால அவர் இந்த ரெக்கைகளை வச்ச பிறகு அந்த ஒட்டகத்தை நகர சொன்னா அந்த ஒட்டகம் நகரல. ஆனா அதை பார்த்த உடனே இந்த நபருக்கு என்ன தோணுது, எவ்வளவோ எடை அதிகமான விஷயத்தெல்லாம் இந்த ஒட்டகத்தின் மேல ஏற்றணும், அப்பெல்லாம் இது சும்மாதான் இருந்துச்சு, நடந்து வந்துச்சு. ஆனா இப்ப பாரு, ஒரு சாதாரண ரெக்கையை தானே வச்சோம், இந்த ரெக்கைக்கே இந்த ஒட்டகம் விழுந்துருச்சே அப்படின்னு. ஆனா யோசிச்சு பாருங்க, அந்த ஒட்டகம் அந்த இறகுகளால மட்டுமா விழுந்துச்சு? இல்லைங்க, அவர் இவ்வளோ நேரம் பொதியை ஏத்திக்கிட்டே வந்தாரு, அந்த ஒட்டகமும் சுமந்துட்டே வந்துச்சு. ஆனா ஒரு குறிப்பிட்ட கட்டம் வந்த உடனே அந்த ஒட்டகத்தால அதை தாங்க முடியல. தாங்க முடியாத சமயத்துல அது விழுந்துருச்சு. அது மாதிரிதான் சிலரும் நீங்க கிண்டல் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க, எப்பவுமே அவங்கள கேலியா பேசுவீங்க, நகைச்சுவை பண்ணுவீங்க, பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. ஆனா அவங்க மனசை அதை பாதிச்சுக்கிட்டே இருந்திருக்கும். அவங்களுக்கு அது பிடிச்சிருக்காது, வெளியே சொல்றதுக்கு மாற்றுப்பட்டுக்கிட்டு உங்ககிட்ட சொல்லியிருக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது ஏதாவது ஒரு குறிப்பிட்ட கட்டத்துல இந்த பிரேக்கிங் பாயிண்ட்னு சொல்லுவாங்கல்ல, ஒருவர் உடைந்து விழுகிற நிலை அப்படின்னு, அந்த மாதிரியான நிலை வரும். அப்போ அவங்க வெடிச்சிருவாங்க. உங்களுக்கு பார்க்கும்போது என்ன தோணும், நம்ம ஒரு சாதாரண ஜோக் தானே அடிச்சோம், சாதாரண கமெண்ட் தானே சொன்னோம், அவங்க ஏன் இப்படி ஹர்ட் ஆயிட்டாங்க அப்படின்னு தோணும். ஆனா அந்த ஒரு நாள்ல அவங்க ஹர்ட் ஆகல, ஏற்கனவே அவங்க மனசுல ஒரு ஹர்ட் இருந்துட்டே இருந்துச்சு. அதுதான் சேர்ந்து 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 கடைசியா ஒரு நாள் வெடிச்சிருச்சு. அடுத்து ஏழாவது, முடியாது என்ற கதவை திறந்து விடுங்கள். இதை இந்த புத்தகம் எப்படி சொல்லியிருக்கோம்னா, ஒரு நபர் ஒரு பாதையில நடந்து போயிட்டே இருப்பாரு. அப்போ ஒரு கதவு வரும். அந்த கதவுல எழுதியிருக்கும், இந்த கதவை உன்னால் திறக்க முடியாது, இதற்கு மேல் இந்த பாதையில் பயணிக்க முடியாது அப்படின்னு. ஆனா இவர் என்ன பண்ணுவாரு, அந்த கதவை அப்படி தொடுவாரு. தொட்ட உடனே கதவு திறந்துரும். திறந்த பிறகு ஒரு பாதையும் வரும். அந்த பாதையிலையும் இவர் நடந்து போவார். மறுபடியும் ஒரு கதவு வரும். அந்த கதவுலையும் எழுதியிருக்கும், இந்த கதவை உன்னால் திறக்க முடியாது, திறந்தாலும் பாதையில் பயணிக்க முடியாது அப்படின்னு. அவர் தான் ஏற்கனவே இது மாதிரி ஒண்ணு பார்த்திருக்காரு இல்லையா, அதனால மறுபடியும் கதவை தொடுவாரு. கதவுடைய தாழ்பால பிடிச்சி அவர் இழுப்பாரு, கதவு திறந்துரும். இதே மாதிரியான கதவுகள், இதே மாதிரியான வாசகங்கள் பல வந்துகிட்டே இருக்கும். அவர் திறந்து போய்கிட்டே இருப்பாரு. இது மாதிரிதான் நம்முடைய வாழ்க்கையும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய கதவுகளை பார்த்து நீங்க நின்னுட்டீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் அந்த இடத்துல நிக்கதான் செய்யணும். ஆனா இதே அந்த கதவை நீங்க தொட்டீங்கன்னா போதும், அது திறந்துரும். அந்த வாசகம் உங்க கண்ணுக்கு தெரியவே தெரியாது. சில நேரம் கொஞ்சம் கஷ்டப்பட்டு அந்த தாழ்பால திறந்துட்டீங்கனாலே போதும், அந்த கதவு திறந்துரும். நீங்க பாட்டுக்கு பயணிச்சு உங்க இலக்கையே அடைஞ்சிடலாம். ஆனா பிரச்சனை என்ன தெரியுமா, பக்குவப்பட்ட நபர்களுக்கு தான் இது தெரியும், நிறைய பேருக்கு இது தெரியாது. இப்ப கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நீங்க கதவை பார்த்து மலைச்சு நிக்கிறீங்களா, இல்ல கதவை தொடுறதுக்கும் தாழ்பால திறக்கிறதுக்கும் தயாரா இருக்கீங்களா? நீங்க அடுத்து செய்ய போறதை பொறுத்து தான் உங்க பயணம் இருக்கு. இனி அடுத்து எட்டாவது, மனம் என்பது அலைப்பாயத்தான் செய்யும், அதை ஏற்றுக்கொள்ளுங்கள், திசை திருப்புங்கள். இதுக்கு ரொம்ப பெரிய எடுத்துக்காட்டெல்லாம் கிடையாது. ஒரு மனிதர் இருப்பாரு, அவர் ஒரு துறவியை சந்திக்க போவாரு. துறவி கிட்ட சொல்லுவாரு, துறவியே நான் என் மனசை கட்டுப்படுத்த விரும்புறேன், எனக்கு ஏதாவது வழி சொல்லி கொடுங்க அப்படின்னு. துறவி என்ன பண்ணுவாரு, ஒரு பாத்திரத்தை அவர் கையில கொடுத்து, இந்த பாத்திரத்துக்குள்ள காத்தை பிடிச்சிட்டு வா அப்படின்னு சொல்லுவாரு. அந்த நபரும் போய் அந்த பாத்திரத்துக்குள்ள காத்தை பிடிக்க முயற்சி செஞ்சுக்கிட்டே இருப்பாரு. காத்தை பிடிக்க முடியுமா? முடியாது. அப்போ மறுபடியும் அந்த நபர் அந்த துறவியை வந்து சந்திக்கிற சமயத்துல துறவி விளக்கம் சொல்லுவாரு, காத்தை பிடிக்க முடியாது, மனசையும் கட்டுப்படுத்த முடியாது, ஆனா திசை திருப்ப முடியும். நீ என்ன பண்ணு, உன் மனசு அலைப்பாஞ்சிட்டே இருக்கு அப்படின்னா நீ அதை வேற எதுக்காவது திசை திருப்ப முயற்சி செய், அது ஒண்ணுதான் மனிதர்களால முடியும் அப்படின்னு. அது மாதிரி தாங்க நம்மளோட மனசும் நிறைய நேரம் அலைப்பாஞ்சிக்கிட்டே இருக்கும். இதை பண்ணலாமா, அதை பண்ணலாமா, இதை யோசிக்கலாமா, அதை யோசிக்கலாமா அப்படின்னு. அந்த நேரத்துல இதை யோசிக்காத, இதை பண்ணாத அப்படின்னு மனசை நம்ம கட்டுப்படுத்த முயற்சி செய்யும் போது அது இன்னும் மோசமா நம்ம பேச்சை கேட்காம என்ன பண்ணும், அலைப்பாஞ்சிக்கிட்டே இருக்கும். அதுக்கு பதில் பேசாம மனசை என்ன பண்ணிடலாம், திசை திருப்பி விட்டுடலாம். ஒண்ணு சொல்லட்டுமா, அந்த மாதிரி திசை திருப்புறதுக்கு தான் இந்த புத்தகங்கள், கதைகள், இலக்கியங்கள், மியூசிக், திரைப்படங்கள் கூட உதவியாக இருக்கு. அது மட்டும் இல்ல, உடற்பயிற்சி, யோகாசனம், தியானம், இது எல்லாமே கூட நம்ம மனசை திசை திருப்புறதுக்கு உதவுற பயிற்சிகள் தான். அடுத்த தடவை மனசை அலைபாயுது அலைபாயுதுன்னு குற்றம் சாட்டுறதுக்கு பதிலா இந்த மாதிரி எதுலையாவது அதை திசை திருப்பி விட பாருங்க. அவ்வளவுதாங்க, இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்றேன்னு சொன்ன எட்டு பாடங்களும் முடிஞ்சிருச்சு. இந்த எட்டையும் நீங்க செய்யும் போது உங்களாலையும் அந்த மாற்றத்தை உணர முடியும், உங்களை சுத்தி இருக்கிறவங்களாலையும் உங்ககிட்ட அந்த சேஞ்சை பார்க்க முடியும். ஞாபகம் வச்சுக்குவீங்க தானே? சரி, இது மாதிரி இன்னொரு காணொளியோட நம்ம அடுத்த வாரம் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சபரி. நன்றி, வணக்கம்.